வியாபாரம் தினசரி வியாபாரம் தினசரி வியாபாரம் பண்ணும்பொழுது ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் வருங்க வியாபாரத்தில்? ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கா வியாபாரம் பண்ணுவாங்க? வியாபாரங்கிறது கடை இருந்ததுன்னா அந்த கடை பெருக்கணும், அதுக்கு உண்டான பொருள்கள் புது புது பொருள்கள் போடணும். பருப்பு ஐட்டம் போயிட்டு போட்டிருந்தோம், இனி இட்லி சோயா, குடல் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணணும். சேல்ஸ் ஆகும்போது இன்க்ரீஸ் ஆகு, மக்களுக்கு பொருட்கள் நிறைய இருக்கணும். அப்போ தான் நம்மக்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு வாங்காத நூறுரூவாய்க்கு வாங்குவாங்க. எல்லாமே இருக்கும் டோட்டலாக. ஒரு சோப்பாகட்டு, ஒரு அஞ்சு ரூபா சோப்பாகட்டு, ரெண்டு ரூபா கிளிப்பாகட்டு, எல்லாமே நம்ம வச்சுக்கணும். வச்சோம்னா தான் ஒரு மரியாதை, ஓ இவங்ககிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட வாங்குவாங்க. எத்தனையோ கடையை தாண்டி வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் எல்லாம் கடை இருக்குது, அவங்க எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்குதா? ஒரு மனுஷன் அங்கேருந்து கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க, கடந்து எத்தனையோ தாண்டி நம்மக்கிட்ட வாங்குவோன்ட்டு அவங்களுக்கு விருப்பப்பட்டு வாங்குறாங்க. கஸ்டமர் நம்மளுக்கு கடவுள் மாற, நம்மளுக்கு சாப்பாடு போடுறாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நமக்கு உண்டான விஷயம் எல்லாத்தையுமே நம்ம பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு வரவேற்பு எப்பவுமே அதிகமாக இருக்குது. வரவேற்பு எல்லாம் கொண்டு வராங்க அந்த அண்ணன் தம்பி, நல்லா அந்த தம்பி எல்லாத்தையும் கொண்டு வருது. வயசானவங்க அந்த ராசா நல்லா கொண்டு வர அப்படி வியாபாரம் பண்ணிட்டு பாட்டு பாடிட்டே போவார். தன்னே நன்னே தன்னே நன்னே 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 தன்னே நன்னே நானே, எங்க கிட்ட எல்லாமே பத்து ரூபாதாங்க, சோயா பீன்ஸுமே எங்க கிட்ட பத்து ரூபாதாங்க அப்படின்னு பாடலாம். அந்த தம்பி அழகா பாடுற அப்படி, அருமையாக பாடுற அப்படி, பத்து ரூபாய்க்கு எவ்வளோ கொடுக்குற அப்படி, கடைக்கு போனால் எவ்வளோ கிடைக்காது அப்படின்னு ஒவ்வொருத்தையும் கிட்ட சொல்லி அவங்க ஊரில் சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்டு கூட சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு அஞ்சாறு பாக்கெட்டு ஆர்டரும் கூட கொடுப்பாங்க. எல்லாம் நடக்குதா உங்கள் ஊரில்? நடக்கணும். பத்து ரூபாய்க்கு போட்டு கொடுத்தா அருமையாக வாங்கிக்குவாங்க. போதுமா? நாலு பேத்துக்கு உண்டான சோயா பீன்ஸ் அழகாக போட்டு பிரிஞ்சு சாதத்தில் அழகாக பண்ணுவாங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கினா போதும் நம்மக்கிட்ட. எப்படி பேக்கிங் பண்ண ஜம்முன்னு இருக்கு. தன்னே நன்னே.